In the name of the Lord Jesus, we welcome each one of you for today's Bread of Life. Let us hear the word of God. John 1:46 to 51. Nazareth, can any good thing come from there? Nathanael asked. Come and see, said Philip. When he saw Nathanael approaching, he said of him, "Here truly is an Israelite in whom there is no deceit." "How do you know me?" Nathanael asked. Jesus answered, "I saw you while you were still under the fig tree before Philip called you." Then Nathanael declared, "Rabbi, you are the Son of God. You are the King of Israel." Jesus said, "You believe because I told you I saw you under the fig tree. You will see greater things than that." He then added, "Very truly I tell you, you will see heaven open and the angels of God ascending and descending on the Son of Man." This is the word of the Lord. ஜெபிப்போமாக. தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்தையும், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. இந்த வார்த்தை அவர்களை வழிநடத்தட்டும் தகப்பனே. அப்பா, என்னை விசுவாசிக்கிறேன், சகலத்தையும் நான் தருவேன் சொன்ன தேவன் ஆண்டவரே, அந்த விசுவாசத்தின்படி, இன்று கேட்ட வார்த்தையின்படி தகப்பனே, அந்த விசுவாசத்துக்குள்ளே ஒவ்வொருவரையும் நடத்துங்க ஆண்டவரே. தகப்பனே, குடும்பத்திலே சமாதானம் இழந்து நிற்கிறவர்களுக்கு சமாதானத்தை கொடுங்க. வியாதியோடு படுத்துகிறவர்களுக்கு வியாதியிலிருந்து சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே, இன்று கோர்ட்டு வாசலில் நின்று கொண்டு எனக்கு ஒரு நீதி கிடைக்காதா என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கிற நீதி கிடைக்கட்டும் ஆண்டவரே. வியாதியில படுத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க. அநேக டெஸ்டுகளை எடுத்து அப்பா ஒரு நல்ல ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கட்டும் ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒவ்வொரு குடும்பத்தையும் உமது கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. வேலை இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகளுக்காக இந்த காலை வேளை ஜெபிக்கிறேன் ராஜா. தகப்பனே, ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுங்க தகப்பனே. அப்பா, அவர்களுக்கு நீங்க ஏற்ற வேலையை தருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, என் வாலிப பிள்ளைகளை, திருமணக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு ஏற்ற துணைகளை இந்த நாளிலே நீங்க தருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அடைப்பட்ட கர்ப்பங்கள் ஆண்டவரே, கர்ப்பம் தரிக்காமல் நிந்தையிலும் அவமானத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இன்று ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும் தகப்பனே. ஒரு அழகான குழந்தை இந்த ஆண்டிலே நீங்கள் தருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, உமது கிருபையால் ஒவ்வொரு குடும்பத்தை சூழ்ந்து கொண்டு வழிநடத்துங்க ராஜா. உமது ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. அவருடைய எல்லா போக்குவரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இன்று பயணம் செய்து கொண்டிருக்க அநேகருக்கு அப்பா அந்த பயணம் அப்பா சுமூகமா இருக்க கிருபை கொடுங்க ஆண்டவரே. எந்த ஒரு ஆபத்து விபத்து நெருங்காதபடி அவர்களை வழிநடத்துங்க. இந்த வார்த்தை அவர்களை தேற்றட்டும், பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. நீர் ஒவ்வொரு குடும்பத்தையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க. எங்க ஊழியர்களை வழிநடத்துங்க. என் தேச தலைவர்களை வழிநடத்துங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.